உருட்டுக்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா, நீ என்ன கொஞ்சம் வரத்துக்கையா. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இந்த சின்ன கரண்டியால உங்க உடம்புல இருக்கிற எவ்வளவு பெரிய நோயையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இத நான் சொல்லல, யூனிவர்சிட்டி ஆஃப் டொரண்டோல பல ரிசர்ச்சுக்கு அப்புறம் இதை ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இந்த டெஸ்ட்டை எப்படி பண்ணணும்னா, காலையில எழுந்த உடனே பல்லு விளக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி கரண்டியை திருப்பி உங்க நாக்குல படுற மாதிரி 1 நிமிஷத்துல இருந்து 2 நிமிஷம் வைங்க. உங்க நாக்குல இருக்கிற எல்லா பாக்டீரியாஸும் அதுல ஒட்டிக்கிறோம்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஒரு பிளாஸ்டிக் பேக் எடுத்து அதுக்குள்ள போட்டு அதை மூடிட்டு வெயில்ல காய வச்சிருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த கரண்டி எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அதோட கலர் மாறி இருக்கும். அது ஒருவேளை மஞ்சள் கலர்ல இருந்துச்சுன்னா உங்களுக்கு தைராய்டுக்கான பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
என்னடா சொல்ற?
அதுவே ஆரஞ்சு கலர்ல இருந்துச்சுன்னா உங்க கிட்னில பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அடேங்கப்பா, இதுவரையா?
ஒரு சில நேரம் ஹாஸ்பிட்டல்ல போய் பாடியை ஃபுல்லா செக் பண்றதுக்கு நம்ம கிட்ட காசு இல்லாம இருக்கலாம். அந்த மாதிரி நேரத்துல இது மிகப்பெரிய உதவியா இருக்குன்றத உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சொல்லி
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க.
என்னடா அது, ஹாஸ்பிட்டலில் வந்து தைராய்டு கிட்னி பிரச்சனைக்கெல்லாம் எவ்வளோ காசு வாங்குறாங்க. சிம்பிளாக வந்து ஸ்பூனில் எல்லோ கலர் வந்தால் தைராய்டு, ஆரஞ்சு கலர் வந்தால் கிட்னி, சிம்பிளாக இருக்கே இது.
நான் படிச்சிருக்கல கூட்டத்து அந்த டீச்சர்ட்ட கேளுங்க.
இது உண்மையா அப்படின்னு தேடி பார்த்ததுல 2017 டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இது மாதிரி ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு, ஸ்பூன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி. ஸ்பூனை வச்சு நீங்கள் இப்படி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் தரவுகள் எதுவுமே கொடுக்கல. இதை பற்றி சில டாக்டர்ஸ்ட்ட நம்ம கேட்கும்போதும் இதெல்லாம் வந்து உண்மை கிடையாது, அறிவியல் பூர்வமானது கிடையாது, இதுக்காக எந்த ஒரு ஆய்வும் நடத்தப்படலை.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா, சும்மா நில்றா.
வவுறு வலிக்குதியா?
நம்ம ஆளுங்க உஷாரா இருக்காங்களா இல்லையாங்கிறத கமெண்ட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆமா, கரண்டியை நல்லா சூடு பண்ணி வச்சீங்கன்னா ரிசல்ட்
வெயிட் வெயிட், இந்த ஸ்பூன் டெஸ்ட் இன்னும் 100% சயின்டிபிக்லி ப்ரூவன் கிடையாது. உங்களுக்கு எதனா சீரியஸ் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா
பாத்தீங்கன்னா நான் ஸ்வைப் பண்ணும்போது வெயிட் வெயிட், இது ஒன்றும் நிரூபணம் ஆகல அறிவியல் பூர்வமா அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஆரம்பத்தில் இவர் தான்
இதை நான் சொல்லல, யூனிவர்சிட்டி ஆஃப் டொரண்டோல பல ரிசர்ச்சுக்கு அப்புறம் இதை ப்ரூவ் பண்ணிருக்காங்க.
பாத்தீங்களா, ப்ரூஃப் பண்ணிருக்காங்கன்னு முன்னாடி சொன்னாரு, கடைசியா இல்ல அப்படின்னு இருக்காரு.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
நிறைய பேர் கமெண்ட்ல போட்டு தாளிச்சு எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா, எவ்வளவு டீப்பா போறாங்க.
எதையோ கொண்டு வராங்கன்னு பார்த்தா முறத்துல குழந்தைய போட்டு கொண்டு வராங்க.
இருடா வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாத்தான் இருக்கும். கொஞ்சம் இரு.
கீழே இருக்க
பாட்டி திட்டாங்க, ட்ரீட்மெண்ட் அது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
என்ன பிள்ளையா என்ன என்ன
கமெண்ட்ல நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நடந்திருக்கிறதா சொல்றாங்க. 2006 என் குழந்தையை இப்படி என் மாமியார் செய்து குடல் பகுதியில் ப்ளீடிங் ஆகி அறுவை சிகிச்சை செய்து காப்பாற்றினோம். ஸோ நிறைய சொன்ன மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டவங்க இல்லை கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
என்ன ரொம்ப பயப்படுறீங்களே?
குழந்தை மாதிரி என்னங்க நீங்க?
ஆமா, உங்க குழந்தைய மட்டும் தான் பாத்திருக்கமாக்கு. 10 புள்ள பெத்தவ உன் பிள்ளைய மட்டும் தான் குளிப்பாட்டுறேனா? ஊருக்குள்ள இருக்கிற புள்ள எல்லாத்தையும் நான் தான் குளிப்பாட்டிருக்கேன்.
அதனால உங்க வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி சிவியரா தூக்கி போட்டு விளையாடுறது, ஷேக் பண்றது இதெல்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க.
அறிவு இருக்காயா அவனுக்கெல்லாம்? கம்ப்யூட்டர் காலத்துல அரை மணி நேரத்துல 5 லட்சம் வியாதிய போய்கிட்டு இருக்கேன்.
Why not to go to a temple during your periods? During the periods, the first 3 days, we are not supposed to take a bath.
யாரா இந்த கீஞ்ச மூலம்?
அப்படியா? அப்போல்லாம் இல்லையே. பீரியட்ஸ் அப்போ வந்து அப்போ தான் ஆக்சுவலாக குளிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இன்னும் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணுறதுக்காக பீரியட்ஸ் அப்போ டே 1, டே 2, டே 3லாம் நல்லா குளிப்பாங்க. நம்ம ஊர்லாம் குளிக்கிறது வழக்கம் தான். ஏன் அவங்க வந்து குளிக்கக்கூடாதுங்கிறாங்க?
மன்னிக்கணும் ஐயா, ஐதீகம் மீறினா தெய்வ குத்தம், மீறிட்டா கண்ணு குத்தம். சொல்றது என் சித்தம்.
Now, if we don't take a bath, we don't enter the temple.
குளிக்கிறோன்னா கோயிலுக்கு போக மாட்டோமா? அதனால குளிக்காம இருக்கணுமா?
வந்து உன் அறிவுல ஆணி அடிக்கிற வெயிடி போன.
கைஸ், நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி உங்க கையில இந்த மாதிரி 5959 எழுதிட்டு தூங்குனீங்கன்னா அன்னைக்கு நைட் உங்க ஃபியூச்சர் என்னன்னு உங்க கனவுல தெரியும்னு சொல்றாங்க.
யாரு சொன்ன address, phone number, bus route number எல்லாம் கேட்காத. சொன்னாங்க, நான் சொல்றேன்.
நானும் இதை ஸ்டார்டிங்ல நம்பல.
ஆரம்பத்துல நானும் தான் நம்பல. நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு. அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க.
ஆனா இதுக்கு முன்னாடி இது மாதிரி நான் நிறைய வீடியோஸ் பண்ணேன். அதுல நான் நினைச்சது நடந்துச்சு. அதனால இதையும் ட்ரை பண்ணலாம்னு இதை நான் ட்ரை பண்ணேன். இதை நான் மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸும் ட்ரை பண்ண சொன்னேன். இதை நான் ட்ரை பண்ண அன்னைக்கு நைட் என்னோட ட்ரீம்ல என்னோட ஃபியூச்சர் எனக்கு ஃபுல்லா தெரியல. ஆனா என்னோட சில ஃபியூச்சர் விஷுவல்ஸ் எனக்கு தெரிஞ்சிச்சு.
இது நாங்க நம்பணும். நான் ரொம்ப பொசசிவ் பொம்பளைன்னு பாக்குறேன், மரியாதை கட்டுங்க.
யாராவது ஏற்கனவே ட்ரை பண்ணவங்க கமெண்ட்ல போட்டிருப்பாங்கல்ல, பார்க்கலாம். ஐயோ நான் இதை ட்ரை பண்ணேன், உங்க அக்கௌண்ட் பேன் ஆகிற மாதிரி கனவு வந்துச்சு.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. இப்படியே போட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா பேன் ஆக வாய்ப்பு இருக்கு, ஜாக்கிரதை.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
சமையல் கலைஞர்கள் அத்தனை பேரும் இந்த ரகசியமான முறையை கையாண்டு வந்தாங்க. அந்த முறை உங்களுக்கு சொல்லித்தரேன்.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
பச்சை பாம்பை பிடிச்சு தலையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே அதனுடைய கழுத்திலிருந்து கீழ் நோக்கி வால் வரைக்கும் ஒரு 3 தடவை இப்படி உருவி விடணும். அதாவது நம்ம கையால், வலது கையால உருவி விடணும்.
நீங்களா யாருடா?
How do I tell you?
பச்சை பாம்பை உருவி விட்டா சமையல் நல்லா வருமா?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எது பாலா?
இல்ல யோசனை.
உங்களுடைய வாழ்நாள்ல ஒரே ஒரு தடவை பச்சை பாம்பை உருவி விட்டீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நீங்க சமைக்கக்கூடிய அத்தனை பதார்த்தங்களும் அவ்வளவு ருசியாக இருக்கும்.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பையனா.
இதில் ஒரு லாஜிக் சேர்க்கணுன்னா அதை உருவி விட்டுட்டு அந்த கையோட போய் சமைச்சிங்கன்னா ஒரு பக்குவம் வரும், ஒரு ருசி வரும் அப்படின்னு சொன்னால் கூட ஓகே, அது மாதிரி ஏதோ ஒரு கெமிக்கல் இல்லை ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு டைம் உருவி விட்டால் வாழ்நாள் முழுக்க உங்கள் கையில் சமைக்கும் போது சுவை வருங்கிறதெல்லாம் என்ன லாஜிக்னு எனக்கு புரியல.
என்னடா புத்தலாட்டம் அது?
பிராமணன் கையில புல்லும் தர்பையும் சத்திரியன் கையில இருக்கிற துப்பாக்கியும் ஒண்ணும் தெரியுமா?
எப்படி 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 எப்படி?
அவன் 50 பேரை சுடுறதுக்குள்ள இவன் மந்திரம் சொல்லி சுட்டு போடுவான்.
இதோ பார், அறிவை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும், ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது.
அப்படியே போட்டுருவேன்.
மகிழ்ச்சியான இந்த தருணத்தில்
கருமாண்டி, என்னடா இது வேஷம்?
மருத்துவர் ஐயா அவருடைய வழிகாட்டுதலுடன் இந்த மாநாடை நடத்துகின்றோம்.
துண்டு துண்டு துண்டு.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்.
அமைதியான முறையில யாருக்கும் பொதுமக்களுக்கோ வேறு யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் இடையூறு இல்லாமல் அமைதியான கட்டுப்பாடுடன் நீங்க இங்க வர வேண்டும். காவல்துறை என்ன சொல்கின்றார்களோ அதை நீங்கள் கேட்க வேண்டும், கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும்.
அது எப்படி தம்பி? இப்ப பஸ் மறியல், கல்வீச்சு 4 பேர் காயம், துப்பாக்கி சூட்ல 10 பேர் பலி, இப்படி பரபரப்பான செய்தி வந்தா தானே எங்க ஜாதி பத்தி ஊர் உலகம் தெரியும்.
ஊர்ல நொண்டி நோசக்கா வெந்தது வேகாது, பெட்டி கடையில கடன் சொன்னது, பீடியை கிள்ளி குடிச்சது, சந்த கடையில கருப்பட்டி திருடி கொண்டது, இந்த மொத்த கோபம் அக்கறாக்கா கிடக்குது.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.